இந்தியாவில் தமிழ்நாட்டில் குறிப்பாக இருக்கக்கூடிய மாநில அரசுடைய பல்கலைக்கழகங்கள் சமூக நீதியின் அடிப்படையில் செயல்படுகிறது என்பதனால் இந்த பல்கலைக்கழகத்தை சிதைப்பது, மாநில அரசின் மீது மக்களுக்கு ஒரு வெறுப்பை ஏற்படுத்துவது, மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீதிய நம்பிக்கை இழக்கச் செய்வது. அதாவது நீட்டுக்கு கொஸ்டின் எங்க இருந்துடா எடுக்கிறான்னு கேட்டா என்சிஆர்டில இருந்து எடுக்கிறான். அப்படின்னா எங்க இருந்து எடுக்கல? மாநில பாடத்திட்டத்திலிருந்து எடுக்கல. அப்படின்னா என் பிள்ளைய கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்க்கணும்னா எங்க சேர்க்கணும்? என்சிஆர்டி பாடத்திட்டத்தை வச்சிருக்கிற என்சிஆர்டி பாடநூல் பயன்படுத்துற அந்த பள்ளியில கொண்டு போய் சேர்க்கணும்ட்டு பெற்றோர்களை மாநில பாடத்திட்டத்திலிருந்து நகர்த்தி ஒன்றிய பாடத்திட்டத்திற்குள் கொண்டு போகின்ற ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியாக இந்த பிரமாண பத்திரத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. நீ யாரை வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கோ, நீ தேர்ந்தெடுத்த ஆளு ஒரு சட்டத்தை போட்டா அது எந்த சட்டமா இருந்தாலும் நான் ஒப்புதல் கொடுக்க மாட்டேன். பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தர் போடணுமா? நான் தான் சொல்லுவேன். தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரா தீர்மானிக்க முடியாது, சட்டமன்றம்லாம் தீர்மானிக்கும். நீ தேர்ந்தெடுத்தா என்ன, தேர்ந்தெடுக்காட்ட என்ன? அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்களுக்கு வந்து ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழக்க செய்யும். வணக்கம். நீட் இருபது இருபத்தி நாலு கேள்வித்தாளை வைத்து ஒரு கருத்தரங்கம் நடத்த வேண்டிய அவசியம் எங்கிருந்து எழுதுன்னு கேட்டால், நீட் அப்படின்னு சொன்னாலே எல்லோரும் வந்து ஏதோ கட்சி அரசியல்னு நினச்சிக்கிறாங்க. ஏதோ ஒரு கட்சி கொண்டு வந்தது இன்னொரு கட்சி எதிர்க்குது அப்படின்ற அடிப்படையில் பேசிகிட்டு இருக்காங்க. இது கட்சி அரசியல் அல்ல, இது கல்வி அரசியல் என்பது தான். ரெண்டாயிரத்தி பத்தில் இந்த நீட்டு பற்றி பேச்சு வந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் அது நடைமுறைக்கு வரும்பொழுது குஜராத்தினுடைய முதலமைச்சராக திரு நரேந்திர மோடி இருந்து அந்த நீட்டை எதிர்க்கிறார். முதல முதலமைச்சராக இருந்த திரு நரேந்திர மோடி நீட்டை எதிர்க்கிறார். நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு குஜராத்திலிருந்து வந்த பத்திரிகைகளை நீங்கள் ஆய்வு செய்தால் குஜராத்தில் எழுந்த மாணவர் போராட்டத்தை பற்றியும் குஜராத்தில் எழுந்த மக்கள் போராட்டத்தை பற்றி நீங்கள் பார்க்கலாம். எந்த அளவிற்கு குஜராத் மக்கள் வந்து போராடி இருக்கிறாங்கன்னு தெரியும். இப்போ இந்தியா முழுக்க பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் தொடங்கியே இந்த நீட்டுக்கு எதிரான போராட்டங்கள் வலுவாக நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்புனால அது வந்து நடைமுறைக்கு முழுசாக வராமல் நின்று போச்சு. மீண்டும் அதுக்கு உயிர் கொடுத்தது யாருன்னு கேட்டால் திரு நரேந்திர மோடியே தான். அவர் வந்து பிரதமராக வந்த பிறகு அவர் தான் வந்து சட்டத்தில் செக்ஷன் டென் டி அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றார். Medical Council of India, Indian Medical Council ஆக்டில் ஒரு திருத்தம் கொண்டு, ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து பத்து டி கொண்டு வந்து நீட்டை வந்து கட்டாயமாக்குறார். சட்டப்படி கட்டாயமாக்குறது யாருன்னு கேட்டால் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான். அவர் தலைமையில் இருந்த அரசு தான். எப்போ நடக்குது? ரெண்டாயிரத்தி பதினாறில் நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் சட்டப்படி நீட்டு நடத்த முடியுமான்னு கேட்டால் சட்டப்படி நீட்டு நடத்த முடியாது. மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவோட ரெகுலேஷன் படி தான் நீட்டு நடத்த முடியும். அப்போ மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவோட ரெகுலேஷன் சொல்கிறது உங்களுக்கு வந்து சபார்டினேட் லெஜிஸ்லேஷன் சொல்லுவாங்க. அதாவது சட்டம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கு.
நுழைவுத் தேர்வு இல்லாமல் உயர்கல்விக்கு மாணவர்கள் சேர்ப்பதற்கான, தொழிற்கல்விக்கு மாணவர்கள் சேர்ப்பதற்கான ஒரு சட்டம் தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொன்னா, யூஜி மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியான்னு சொல்ற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு கொண்டு வந்த விதிகள் பொருந்துமா சட்டம் பொருந்துமான்னு கேட்டா சட்டம் தான் பொருந்தும். என்னால் விதிகள் இன்னொரு சட்டத்தின் கீழ் இயற்றப்பட்டது. எனவே இந்த விதிகள் பொருந்துமா அல்லது அந்த சட்டத்துல தான் திருத்தம் கொண்டு வந்திருக்கணும். அந்த சட்டத்துல திருத்தம் யாரும் கொண்டு வரல. சட்டம் திருத்தம் கொண்டு வராம விதிகள் மூலமாக தான் நடைமுறைக்கு வருது. சட்டப்படி இது நடைமுறைக்கு வந்தது எப்போன்னு கேட்டா நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டத்துல தான் அந்த திருத்தத்தை வந்து அவங்க வந்து கொண்டு வர்றாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பல்வேறு வகையான அச்சங்களை வெளிப்படுத்தியிருந்தோம். இந்த நீட் வந்து பள்ளிக்கல்வியை சிதைச்சிரும், நீட் வந்து வகுப்பறைகளை வந்து பயிற்சி மையங்களாக மாற்றிவிடும், நீட்டுன்றது உண்மையிலே மருத்துவத்துறையில ஆர்வம் கொண்டவர்களை மருத்துவர்கள் ஆக்காம தடுத்துரும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். பிறகு நீட் என்ற நடைமுறையே வந்து கல்வியலுக்கு உகந்ததல்ல என்பதையும் நாம வந்து சொல்லியிருந்தோம். இந்த எட்டாண்டு காலமாக நாம் எந்த குற்றச்சாட்டையெல்லாம் முன்வைத்தோமோ அந்த அத்துணை குற்றச்சாட்டுகளும் உண்மை என்பதை இந்த எட்டாண்டு கால அனுபவம் நமக்கு நிரூபித்தது. எல்லா வகையான ஊழல்களும் முறைகேடுகளும் நடந்த ஒரு நடைமுறை உண்டு என்று சொன்னால் அது நீட்டு தான். முதல்ல என்ன சொன்னீங்க? சிபிஎஸ்சி தான் நடத்திட்டு இருக்கு, சிபிஎஸ்சி கிட்ட அந்த வேலையை கொடுக்க வேண்டாம், சிபிஎஸ்சி நடத்து நடத்தினால் பிரச்சனை இருக்குன்ட்டு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சின்னு ஒரு அமைப்பு உருவாக்குனீங்க. நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி உருவாக்கின பிறகு அது நடத்தும் போது பல்வேறு வகையான குளறு குளறுபடிகள் வந்தது. இப்போ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இல்லாமல் இன்னொரு ஏஜென்சி கிட்ட கொடுத்தாலும் சரி, அல்லது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி கிட்டேயே இந்த பொறுப்பை கொடுத்தாலும் சரி, குளறுபடிகள் இருக்கும் என்பதற்கு இதை விட பெரிய சான்று எதுவும் தேவையில்லை. இதற்கெல்லாம் உச்சம் வைத்தாற் போல் இந்த சந்தேகங்கள், இந்த அச்சங்கள், இதற்கு இதற்கெல்லாம் உச்சம்தான் தேசிய தேர்வு முகமை நடத்திய நீட் இருபது இருபத்தி நாலு. இந்த நீட் இருபது இருபத்தி நாலுல நீட்டினுடைய அறிவிக்கை என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நாங்கள் வந்து ஒரு கேள்வியை கொடுத்தா நாலு பதிலை நாங்கள் கொடுத்துருப்போம். நாலு பதிலில் ஒரு பதில் சரி, நீ ஒரு பதிலை தேர்ந்தெடுத்தா உனக்கு நாலு மார்க். நீ தப்பான பதிலை தேர்ந்தெடுத்துட்டா ஒரு மார்க் உன்கிட்ட, நீ ஏற்கனவே எடுத்திருந்த மார்க்லேருந்து ஒரு மார்க் எடுத்துருவோம். நீ எடுத்திருக்கோ எடுத்துலையோ ஒரு மார்க் உன்கிட்ட இருந்து எடுத்துருவோம். அப்போ நீ மார்க்கே எடுக்கலைன்னா என்ன ஆகும்? மைனஸ் மார்க்கில் தான் இருப்ப என்கின்ற வகையில் negative marking system, multiple choice question, negative marking. இதுக்கு தான் மாணவர்கள் வந்து வகுப்பறையை விட்டு கோச்சிங் சென்டருக்கு போக ஆரம்பித்தாங்க. இவங்க தேர்வு நடத்தினவங்க இந்த கேள்வித்தாள் தொடக்கத்தில் இருந்தே, அது இயற்பியல் ஆகட்டும், வேதியியல் ஆகட்டும், தாவரவியல் ஆகட்டும், உயிரியல் ஆகட்டும், எல்லா கேள்வித்தாள்களையுமே கல்வி செயல்பாட்டுக்கு உட்பட்ட மதிப்பீட்டு முறையாக இந்த கேள்வித்தாள் அமையவில்லை என்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து எழுந்தது. ஆனால் இருபது இருபத்தி நாலு கேள்வித்தாள் அதை அப்பட்டமாக வெளிப்படுத்தியது. அப்படி அப்பட்டமாக வெளிப்படுத்திய கேள்விகள்ல மிக முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னு கேட்டா அணு சம்பந்தப்பட்ட கேள்வி. அந்த அணு அணுவினுடைய ஸ்திரத்தன்மையை பற்றது, ஸ்டெபிலிட்டி பற்றி, அணு சிரந்தரமா இருக்குமா அல்ல சிதையுமா அப்படின்ற ஒரு கேள்வி. இப்போ எல்லோருக்குமே தெரியும் அணுன்னு இருக்கு, அணு சிதையும்னு தெரியும், அணுவோட ஆற்றல் என்னன்னு தெரியும், அணு எப்ப சிதையும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இது சம்பந்தமான ஒரு கேள்வி கேட்டால் அணு வந்து நிலையா இருக்குமா அல்லது நிலையற்றதா இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது நிலையாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நிலையற்றது. நீ எந்த சூழல்ல கேட்குற, எந்த அணுவை பற்றி கேட்குற என்பதையெல்லாம் பொறுத்து தான் நான் பதில் சொல்ல முடியும். இப்படிப்பட்ட கேள்வியை மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ல பல விடைகள் கொடுத்து ஒரு விடையை தேர்ந்தெடு என்கின்ற அடிப்படையில் இருக்கிற கேள்வித்தாளில் கேட்க முடியுமானா கேட்கக்கூடாது. ஆனால் கேட்டாங்க. கேட்ட பிறகு மாணவர்கள் அந்த தேர்வை வந்து எழுதியிருக்கிறாங்க. இப்போது விடை கொடுக்கணும், விடை கொடுத்துட்டாங்க, ஆன்சர் கீ வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மதிப்பெண் ஸ்கோர் கார்டு வெளியிடுறாங்க. இப்போ ஸ்கோர் கார்டை ஒரு கல்வியியல் அமைப்பு வெளியிடுதுன்னா மாணவர்கள் அமைதியாக இருக்கக்கூடிய கால சூழலில் தான் வெளியிடுவாங்க. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியிடுற அன்னைக்கே யாராவது வந்து ஒரு கல்வி சம்பந்தப்பட்ட மதிப்பெண் சான்றிதழ் வெளியிடுவார்களா? ஆனால் National Testing Agency NEET twenty twenty ஃபோர்க்கான score கார்டை எப்போ ரிலீஸ் பண்ணாங்கன்னு கேட்டால் இந்திய நாடாளுமன்றத்தினுடைய தேர்தல் முடிவுகள் வந்ததே, அந்த தேர்தல் முடிவுகள் வந்த ஜூன் மாதம் நான்காம் தேதி தான் வந்து அவங்க வந்து வெளியிட்டாங்க. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சிக்கல் இருக்குன்னு எல்லோருமே அன்றைக்கு சந்தேகப்பட்டோம். ஏன் இந்த தேதியை எல்லார் கவனமும் நாடாளுமன்ற தேர்தலை நோக்கி இருக்கின்ற போது இடையில வருதே, இன்னும் பத்து நாள் கழிச்சு தானே அவங்க வந்து வெளியிடுறதா சொல்லியிருந்தாங்க, திடீர்னு எந்த அறிவிப்பும் இல்லாமல் இன்னைக்கு தேதியில் ஏன் வருதுன்னு அப்போவே சந்தேகம் வந்தது. அப்போதான் என்ன புரிந்ததுன்னு கேட்டால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு பேருக்கு மேலே இவங்க என்ன கொடுத்துருக்காங்க, கிரேஸ் மார்க் கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு ஏற்பாடே கிடையாது. ஒரு மாணவர் உள்ளே வந்துட்டாரு, அவருக்கு நீங்கள் கொஸ்டின் பேப்பர் கொடுக்கல, நீங்கள் கொஸ்டின் பேப்பர் கொடுக்கலன்னா அந்த மாதிரி இந்தியா முழுக்க பல இடங்களில் இத்தனை ஆண்டுகளாக நடந்திருக்கு, இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் அந்த கிரேஸ் மார்க் கொடுக்குற ஏற்பாடே கிடையாது, இந்த ஆயிரத்தி அறுநூறு பேருக்கு மட்டும் எப்படி கொடுத்தீங்க என்ற கேள்வி வந்து எழுது. பல இடங்களில் பல்வேறு வகையான தவறான நடவடிக்கைகள், மால் பிராக்டிஸ் வந்து நடந்திருக்கு. வழக்குகள் ஏற்கனவே எப்படி பல வழக்குகள் பதியப்பட்டதோ கடந்த காலங்களில் அதே மாதிரி இந்த எல்லாவற்றுக்கும் உச்சமாக என்ன நடந்ததுன்னு கேட்டால் இந்த குறிப்பிட்ட இந்த அணு சம்பந்தப்பட்ட கேள்விக்கு நான்காவது பதிலை தேர்ந்தெடுத்த ஃபோர்த் சாய்ஸை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு நாலு மார்க் முதல்ல கொடுத்தாங்க.
ரெண்டாவது பதிலை தேர்ந்தெடுத்தவங்கெல்லாம் என்ன செய்தாங்கன்னு கேட்டால், நாங்கள் ரெண்டாவது பதில் சரியாக தானே தேர்ந்தெடுத்திருக்கோம், எங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. உடனே நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்ன செஞ்சிருச்சுன்னு கேட்டால், ரெண்டாவது பதிலும் கரெக்டு தான், நாலாவது பதிலும் கரெக்டு தான், ரெண்டாவது எழுதியிருந்தாலும் நாலு மார்க்கு, நாலாவது எழுதியிருந்தாலும் நாலு மார்க்குன்னாங்க. உடனே நாலாவது பதில் எழுதினவங்கெல்லாம் நீதிமன்றத்துக்கு ஓடினாங்க. ஒரு பதில் தானே சரின்னு சொன்னாங்க, அது எப்படி ரெண்டு பதில் சரியா இருக்கும்? உடனே நீதிமன்றமும் என்ன செய்ததுன்னா, அதானே ஒரு பதில் தானே கரெக்டாக இருக்கணும், எதுக்கு ரெண்டு பதிலுக்கு நீங்கள் மதிப்பெண் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. உலகத்தில் இந்தியாவினுடைய கல்வி, இந்தியாவினுடைய ஆசிரியர்களை பற்றி உலக நாடுகள் எப்படி மதிப்பிடும்னு எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது. அந்த கேள்விக்கு நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி போட்ட பதில் காரணம் என்னன்னு கேட்டால், நேஷ்னல் எந்த டீச்சர்கிட்ட இந்த கேள்வி கேட்டிருந்தாலும் அவர் இயற்பியல் ஆசிரியராக இருந்தால் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு கேட்டால், இந்த கேள்விக்கு இதுதாங்க பதில்னு சொல்லியிருப்பார். அல்லது இந்த கேள்வி கேட்ட விதம் தப்பு சார், இந்த கேள்வியை நீக்கிடுங்க, இந்த கேள்வியை நீக்கிட்டு மற்ற கேள்விக்கு மதிப்பெண் கொடுங்க, அல்லது இந்த கேள்வி எழுதுனா எழுதாத எல்லோருக்குமே நாலு மார்க்கை கொடுத்துருங்க. இதுதான் நார்மலாக பொதுவாக சொல்லக்கூடிய தவறு நிகழ்ந்துருச்சு, அது மனிதர் இயல்பு, தவறு நடப்பது. எனவே அதை ஓவர் கம் பண்ணோன்னா கேள்வியே தப்பு, கேள்வியே தப்புன்னு கேள்வியை ரத்து பண்ணுங்க, இல்லை எல்லோருக்கும் நாலு மார்க் கொடுத்துருங்க அப்படின்னு தான் பொதுவாக சொல்லுவாங்க. அந்த கேள்விக்கு எது பதில் இருந்தால் பதில் இருந்தால் இதுதான் பதில்னு சொல்லுவாங்க. ஆனால் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்ன தெரியுமா சொன்னாங்க? ரெண்டாயிரத்தி பதினேழு என்சிஆர்டி டெக்ஸ்ட் புக்கு. ஐயா எஸ்சிஆர்டி கிடையாதுயா, மாநில பாடத்திட்டம் கிடையாதுயா, நான் சொல்றது வந்து மத்திய பாடத்திட்டம், ஒன்றிய அரசுடைய பாடத்திட்டம், National Council for Education Research and ட்ரைனிங்னு சொல்கிற என்சிஆர்டி டெக்ஸ்ட் புக் ரெண்டாயிரத்தி பதினேழு படி ரெண்டாம் ஆன்சர் கரெக்டாக. என்சிஆர்டி இருபது இருபது டெக்ஸ்ட் புக் படி நாலாவது தேர்வு சரியாம். உடனே நீதிமன்றத்துக்கு ரொம்ப குழப்பம் வந்துருச்சு. நீதிமன்றம் என்ன நியாயமாக என்ன கேட்டிருக்கணும், உச்ச நீதிமன்றம் என்ன கேட்டிருக்கணும்? ஐயா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கும் ரெண்டாயிரத்துக்கு இருபதுக்கு இடையில அணு சம்பந்தமான ஆய்வுல ஏதாவது மாற்றம் நிகழ்ந்திருக்கா? இது வரைக்கும் அணுனுடைய ஸ்திரத்தன்மையை பற்றி உங்களுக்கு இருக்கிற முடிவுகளில் ஏதாவது மாற்றத்தை கொண்டு வந்திருக்கீங்களா? அப் அதுக்கு பேர் தான் அப்கிரேட். நான் வந்து அப்டேட் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நான் வந்து புதுசாக சில விஷயங்களை சேர்த்திருக்கிறேன் சார்னு சொன்னால் புதிய கண்டுபிடிப்பு ஏதாவது வந்திருக்கா? அப்ளிகேஷனில் தான் மாறி இருக்கும். நான் மங்கள்யானுக்கு எப்படி பயன்படுத்தினேன், சந்திராயனுக்கு எப்படி பயன்படுத்துறேன் நீங்கள் சொல்லலாம். ஆனால் பேசிக் பிசிக்ஸில் எந்த அடிப்படை இயற்பியல்ல எந்த மாற்றம் நிகழாத போது அது எப்படி ரெண்டாயிரத்தி பதினேழுக்கும் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு இடையில வெவ்வேறு விடையை நீ சொல்லுவேன்னு தானே கேட்டிருக்கணும். அப்படி உச்சநீதிமன்றம் கேட்கவே இல்லை. கேட்காம என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, அவங்க வந்து ஐஐடி டைரக்டரை கூப்பிட்டு, ஐயா இதுக்கு எதுயா சரியான ஆன்சர் சொல்லியான்னு கேட்டாங்க.
அந்த ஐயாக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, நாலாவது ஆன்சர் தான் கரெக்டுன்ட்டாங்க. அவங்க நாலாவது ஆன்சர் கரெக்டுன்னு சொல்லிட்ட உடனே உச்சநீதிமன்றமும் ஐஐடி டைரக்டர் சொல்லிட்டாருப்பா, டெல்லி ஐஐடி டைரக்டர், இதுக்கு மேலே பது அப்பீலே கிடையாது, நீ நாலாவது ஆன்சர் கரெக்ட்னு எடுத்து நாலு மார்க் கொடுத்துரு, ரெண்டாவது பையனுக்கு கொடுத்தல ரெண்டாவது சாய்ஸ் கொடுத்தல நாலு மார்க் அது தப்புன்னு சொல்லிடு. தப்புன்னு சொல்லிட்டா என்ன ஆகும், நாலு மார்க் மட்டும் போகாது, சேர்த்து இன்னொரு மார்க்கும் போயிடும். நெகட்டிவ் மார்க்கிங்ல ஒரு மார்க் எடுத்துருவாங்க, ஏன்னா ஆன்சர் தப்புன்றதுனால. அதை பற்றியெல்லாம் நீதிமன்றம் எதுவும் கவலைப்படலை, அது தப்பு இது கரெக்டுன்ட்டாங்க. இதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய அச்சத்தை. இது ஆக்ஸ்போர்டில், கலிஃபோர்னியாவில், கேம்பிரிட்ஜில் இருக்கிற இயற்பியல் ஆசிரியர்கள் இது இந்த இந்த வழக்கையும் இந்த வழக்கத்தில் போடப்பட்ட பிரமாண பத்திரம், இது வந்து வாதம் அல்ல, இது வழக்கறிஞர் பிரமாண பத்திரம், கையெழுத்து போட்டு தாக்கல் செய்யப்பட்ட பிரமாண பத்திரம். பிரமாண பத்திரத்தில் ஒரு டெக்ஸ்ட் புக்கை வச்சு தான் ஒரு ஆன்சர் அப்படின்னு சொன்னா, அந்த ஆன்சர் மீது ஐஐடி டைரக்டர் இப்படி ஒரு இதை கொடுத்துருக்க பதிலை கொடுத்துருக்காருன்னா, அப்போ உலக நாடுகள் இந்தியாவினுடைய அறிவியல் வகுப்பறையை பற்றி, அறிவியல் ஆசிரியரை பற்றி, அறிவியல் மாணவர்களை பற்றி எத்தகைய மதிப்பீடு, நமக்கு நமக்கு இருந்த அத்துணை மதிப்பீடும் இந்த ஒரு கேள்வியினால், இந்த ஒரு பதிலினால் சிதைந்து போகுமே என்ற கவலை நமக்கு வந்து ஏற்பட்டது. உண்மையான காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லட்சம் பேர், இருபத்தி மூணு லட்சத்தி சில்லற பேர் எழுதியிருக்கிறாங்க நீட் அப்படின்னு சொல்ற அந்த நடைமுறையில். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பது லட்சம் பேர் எதை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு கேட்டா நான்காவது விடையை சரின்னு தேர்ந்தெடுத்திருக்காங்க. நாலு லட்சம் பேர் எதை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா ரெண்டாவது விடை சரி, அப்படி ஏ பி சிடின்னு சொல்லும்போது பி சரின்னு சொல்லியிருக்கிறது ஒரு நாலு லட்சத்தி சில்லற பேர், டி சரின்னு சொல்லியிருக்கிறது ஒன்பது லட்சத்தி சில்லற பேர். அப்படி என்றால் இந்த பதிமூணு லட்சத்தை நீங்க கழிச்சிங்கன்னா பத்து லட்சம் பேர் ஆன்சரே பண்ணலை. ஆன்சரே பண்ணாத அந்த பத்து லட்சம் பேர் தான் மெய்யான இயற்பியல் மாணவனா இருக்க முடியும். காரணம் என்னன்னு கேட்டா, அந்த இயற்பியல் மாணவனுக்கு தெரியும் அணு என்பது நிலையாகவும் இருக்கலாம், சிதைந்தும் இருக்கலாம். எனவே நிலை என்று சொன்னாலும் நான் காரணத்தை சொல்லணும், நான் சிதைந்தது என்று சொன்னாலும் காரணத்தை சொல்லணும். எனவே இந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ல அந்த மாதிரி நான் வந்து காரணம் இல்லாமல் நான் ஒன்றை தேர்ந்தெடுத்துட முடியாது. எனவே இந்த இந்த கேள்விக்கு நான் பதிலே எழுதலைன்னு விட்டான் பாருங்க, அவன் தான் வந்து ஒரிஜினல் பிசிக்ஸ் ஸ்டூடெண்ட். இப்போ சேலஞ்ச் யாருக்கு வந்துருச்சு? சேலஞ்ச் வந்து ஒரிஜினல் பிசிக்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்துருச்சு. இயற்பியல் மாணவன், இயற்பியலை இயற்பியலா படித்த, இயற்பியலை இரு இயற்பியலா கற்றுக் கொடுத்த ஆசிரியருக்கு இது சிக்கலாக அமைந்து விட்டது. அது அப்போ இனிமேல் யாருமே இயற்பியலை இயற்பியலா படிக்க மாட்டாங்க. பயிற்சி மையங்கள் எப்படி தயார் செய்கிறதோ அந்த பயிற்சி மையங்களுக்கு கூடிய ரோபோக்களாகத்தான் இவர்கள் உருவாக போகிறார்களே தவிர இவ இவர்கள் இனிமேல் அறிவியல் அறிஞர்களாக, அறிவியல் துறை சார்ந்த வல்லுநர்களாக உருவாகுவது என்பது மிகப்பெரிய சவால். அது மட்டுமல்லாமல் இந்த பிரமாண பத்திரத்தை நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி ஒண்ணுமே தெரியாம அப்பாவியா போட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சந்தையினுடைய மிகப்பெரிய சூதாட்டம் அங்கதான் நடந்திருக்கு, மிகப்பெரிய சூழ்ச்சி அங்கதான் நடந்திருக்கு. என்னன்னு கேட்டா N C E R T two thousand seventeen, N C E R T two thousand twenty அப்படின்னா என்ன கருத்தை நீங்க விதைக்கிறீங்க? என்னுடைய ஆழ் மனதுல ஒரு கருத்தை விதைக்கிறீங்க. அதாவது நீட்டுக்கு கொஸ்டின் எங்க இருந்துடா எடுக்கிறான்னு கேட்டா என்சிஆர்டில இருந்து எடுக்கிறான்.
அப்படின்னா எங்க இருந்து எடுக்கல? மாநில பாடத்திட்டத்திலிருந்து எடுக்கல. அப்படின்னா என் பிள்ளைய கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்க்கணும்னா எங்க சேர்க்கணும்? என்சிஆர்டி பாடத்திட்டத்தை வச்சிருக்கிற என்சிஆர்டி பாடநூல் பயன்படுத்துற அந்த பள்ளியில கொண்டு போய் சேர்க்கணும்ட்டு பெற்றோர்களை மாநில பாடத்திட்டத்திலிருந்து நகர்த்தி ஒன்றிய பாடத்திட்டத்திற்குள் கொண்டு போகின்ற ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியாக இந்த பிரமாண பத்திரத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. எனவே ஒட்டுமொத்தமாக கல்வியல் சவால் நீட் என்பதை மக்களுக்கு விளக்குவதற்கு இந்த கேள்வித்தாள் மிக முக்கியமான ஆவணமாக நாங்கள் வந்து பார்த்தோம். இது ஒரு அரசியல் போராட்டம் அல்ல, இது ஒரு கட்சி போராட்டம் அல்ல. எதிர்கால தலைமுறையுடைய மருத்துவம் சார்ந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் உருவாவதற்கு சிக்கலை உருவாக்கும். இதனால் பாதிக்கப்படுவது எதுன்னு கேட்டா பொது சுகாதாரம். எனவே அந்த பொது சுகாதாரத்துறையை பாதிக்கின்ற அந்த நீட் நடைமுறை கூடாது என்பதுதான். இதுல நிறைவேற்றப்பட்ட தீர்மானம், இந்த கருத்தரங்கத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அப்படின்னு சொன்னா அதுல ரெண்டு கூறு. ஒன்று, நீட் இந்தியா முழுக்க அது விலக்கிக் கொள்ளப்பட வேண்டும். அது மேல்நிலை பள்ளிக்கல்வி, அது மத்திய பாடத்திட்ட பள்ளியாக இருக்கலாம், மாநில பாடத்திட்டம் எந்த மாநிலமாக இருக்கலாம். நீங்க மாநில பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மத்திய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நடைபெற்ற அந்த தேர்வுகள், அந்த தேர்வின் அடிப்படை, அந்த மதிப்பீட்டின் அடிப்படையில் மாணவர்கள் உயர்கல்வி செல்ல வேண்டுமே தவிர நீட் போன்ற கியூட் போன்ற நட நடைமுறை கூடாது என்பதும், தமிழ்நாடு அரசு இயற்றி அனுப்பி இருக்கக்கூடிய அந்த சட்ட முன்வடிவு இருபது இருபத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டில் இளநிலை மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான சட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதலை இதற்கு மேலும் தாமதம் இல்லாமல் ஒன்றிய அரசு பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் முதல் தீர்மானம். இரண்டாவது தீர்மானம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொடங்கி ஒன்றிய அரசு உள்துறை அமைச்சகம் சில கேள்விகளை தயார் செய்து ஒன்றிய துறைகள் கிட்ட அனுப்பி விளக்கங்கள் கேட்டு அவர்கள் கொடுத்த விளக்கங்களை தமிழ்நாடு அரசுக்கு அனுப்பி தமிழ்நாடு அரசு அதற்கெல்லாம் பதில் கொடுத்திருக்கிறாங்க. ஒன்றிய அமைச்சகம் எழுப்பிய கேள்வி என்ன? அந்தந்த துறைகள், ஒன்றிய அரசுடைய சுகாதாரத்துறையா இருக்கலாம், ஆயுஷ் துறையா இருக்கலாம், கல்வித்துறையாக இருக்கலாம், சட்டத்துறையா இருக்கலாம், இவர்கள் கொடுத்த பதில் என்ன? இந்த பதில்களை எல்லாம் பெற்ற தமிழ்நாடு அரசுக்கு அனுப்புனாங்களே, அப்ப ஒன்றிய அரசினுடைய கடிதத்தை பெற்ற தமிழ்நாடு அரசு அதற்கு என்ன பதில் கொடுத்தது என்பது தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கும் தெரியாது, தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியாது. தகவல் உரிமை சட்டத்தில் நாங்கள் பெற்ற போது என்ன தெரிய வருதுன்னு கேட்டா, இந்த சட்டம் இந்தியாவின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தல்னு ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. எப்படியா ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறையாண்மை கொண்ட ஒரு மாநில சட்டப்பேரவை இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு ஒரு சட்டத்தை இயற்றி அது குடியரசுத் தலைவர் ஒப்புதலை பெற்றால் அது எப்படி இந்திய நாட்டினுடைய இறையாண்மைக்கு, இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டிற்கு, இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கு அது எந்த வகையில் இப்படி ஒரு கேள்வி கேட்டதே ஒரு கேலி கூத்தான விஷயம் இல்லையா?
இருநூத்தி ஐம்பத்தி நாலு ஒன்னை பற்றி பேசுபவர்கள் இருநூத்தி ஐம்பத்தி நாலு ரெண்டை பத்தி பேச மாட்டேன்றாங்க. அரசமைப்பு சட்டத்தின் இருநூத்தி ஐம்பத்தி நாலு ரெண்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதலை கொடுக்கலாம்னு சொல்லுது. ஒன்னு வேற பிரிவு சார்ந்தது, வேறு பிரிவு சார்ந்ததை இதற்கு பொருத்தி குழப்ப பார்க்கிறாளே தவிர இந்த பிரிவு இருநூத்தி ஐம்பத்தி நாலு ரெண்டு மிக தெளிவாக குடியரசுத் தலைவர் ஒப்புதலை கொடுக்கலாம்னு சொல்றதை பற்றியோ அதை உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்தியிருப்பதை பற்றியோ பேசுவதற்கே மறுக்கிறார்கள். எனவே நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினருக்கும் எங்களுடைய இரண்டாவது தீர்மானத்தின் முன்னாக வைத்த கோரிக்கை என்னன்னா, தமிழ்நாடு அரசு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து விவாதிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தமிழ்நாட்டில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து இதுல எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்ற பாகுபாடு எல்லாம் இல்லாமல் இது தமிழ்நாட்டினுடைய கல்வி சம்பந்தப்பட்டது, தமிழ்நாட்டுடைய சுகாதாரம் சம்பந்தப்பட்டது, தமிழ்நாடு நலன் சம்பந்தப்பட்டது என்கின்ற வகையில மாநில அரசுக்கு வரப்பட்ட கடிதங்கள், மாநில அரசு அனுப்பிய பதில்கள், இந்த ஒன்றிய அரசு இத்தகைய நாடகங்கள் ஆடி நாளை கடத்தி கொண்டிருக்கிறது என்றால் தமிழ்நாடு அரசு அடுத்து என்ன செய்ய போகின்றது என்பதை தமிழ்நாடு சட்டப்பேரவையில பேசணும். நாடாளுமன்றத்தில் என்ன செய்ய போகிறார்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் செய்ய போவது என்ன, மக்கள் மன்றத்திலே செய்ய போவது என்ன, அனைத்து கட்சிகளும் இணைந்து செய்ய போவது என்ன என்பதை பற்றியெல்லாம் விவாதிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனை என்பதனால் தமிழ்நாடு சட்டப்பேரவை கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மூலமாக இந்த தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி இருபத்தி இருபத்தி ஒண்ணுல அனுப்பிய இளநிலை மருத்துவ மாணவ சேர்க்கை சட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கிடைக்காமல் இருப்பது குறித்த விவாதத்தை தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நடத்த வேண்டும் என்பதுதான் இரண்டாவது தீர்மானம். தமிழ்நாடு ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் மன்னராட்சி காலத்து மனநிலையில இருக்கிறாங்க. நீங்க வந்து அந்த வேந்தர்ன்ற பேரை வந்து முதல்ல மாற்றணும். பாவம், அந்த வேந்தர்ன்ற பேரை அவர் எப்படி புரிஞ்சுக்கிட்டாருன்னா கிங்குன்னு புரிஞ்சுக்கிட்டார். வேந்தர் அப்படின்னு சொன்னா சான்சலர் அப்படின்னு சொன்னா சான்சலர்னா ஜெர்மன் சான்சலர் மாதிரி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டார். ஜெர்மன் சான்சலராகவே இருந்தால் கூட நீங்கள் வந்து ஜெர்மன் நாட்டில் இருக்கக்கூடியது போல அங்கேயும் கூட தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் தீர்மானிக்கும், தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் தான் தீர்மானிப்பார்கள் என்பதை பற்றியெல்லாம் அவருக்கு புரிதலே இல்லை. அவர் வேந்தர் நினச்சிக்கிட்டு அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஒரு பெற்றோர் சேலத்திலிருந்து வந்து சொல்றாரு, ஐயா என் பிள்ளைய ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், ரொம்ப வருத்தி எடுத்துட்டேன், நான் வந்து இவ்வளவு தூரத்துக்கு பிள்ளைக்கு கஷ்டப்படுத்தணும்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனால் என் பிள்ளைக்கு நான் கொடுத்த கஷ்டத்தெல்லாம் அந்த பிள்ளை தாங்கிட்டு, அந்த நீட்டினுடைய பயிற்சி மையத்தினுடைய மன அழுத்தத்தை எல்லாம் தாங்கிக்கிட்டு அந்த குழந்தை வந்து இன்றைக்கு வந்து மருத்துவ மாணவர் சேர்க்கையில் இடம் கிடைச்சி கல்லூரிக்கு சேர்ந்துருச்சு. நான் இப்போ தான் அந்த குழந்தைய கல்லூரியில் சேர்த்துட்டு பணம்லாம் கட்டிட்டு நான் வந்திருக்கிறேன். ஆனால் பணம் இருந்து என் குழந்தை படிச்சது, ஆனால் பணம் இருந்திருந்தாலும் என் குழந்தைக்கு ஏற்பட்ட மன அழுத்தத்தை என்னால் வந்து போக்க முடியல. எனவே இப்படி குழந்தைகளை ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்திற்கு உள்ளாக்க வேண்டுமா? அந்த தமிழ்நாடு மாநிலம் நிறைவேற்றி அனுப்பியிருக்கிற அந்த சட்ட மசோதாவிற்கு, மருத்துவ மாணவர் சேர்க்கை மசோதாவிற்கு எப்போ ஒப்புதல் கிடைக்கும்னு கேட்கிறார்.
ஒரு நியாயமான ஒரு ஆளுநர் என்ன சொல்லியிருக்கணும்? ஐயா, அது வந்து அட்டவணை ஏழின் கீழே பட்டியல் மூன்றில் வரிசை இருபத்தி ஐந்தின் அடிப்படையில் இயற்றப்பட்டது என்பதனால் அது என் அதிகாரத்துக்குட்பட்டதல்ல, அது குடியரசுத் தலைவருக்கு போயிருக்கு, குடியரசுத் தலைவர் தான் முடிவெடுக்கணும்னு சொல்லியிருந்தாருன்னா முடிஞ்சிருச்சு. இவ்வளவுதான் ஒரு ஆளுநர் சொல்ல முடியும். இதற்கு மேல ஒரு ஆளுநர் சொல்ல முடியாது, அரசமைப்பு சட்டத்தை சொல்ல முடியாது. ஆனால் ஆளுநர் என்ன சொல்றாரு? நான் கையெழுத்திடுவதாக இருந்தால், ஒரு படம் இருக்கு நான் ஆணையிட்டால்னு சொல்லி, ஒரு பாட்டு கூட இருக்கு நான் ஆணையிட்டால்ன்ட்டு. அவர் அந்த மனநிலைக்கு போயிட்டார், சினிமா மனநிலைக்கு போயிட்டாரு. அவர் திரை நடிகர், ஒரு கேமராக்கு முன்னாடி பேசுகிற நடிக்கிற மாதிரி அந்த மனநிலைக்கு போயிட்டாரு, மன்னராட்சி மனநிலைக்கு போயிட்டாரு. இன்னும் சொல்ல போனால் மான்டேக் செம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்தின் அடிப்படையில் Government of India Act nineteen nineteen அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் இயற்றப்பட்ட அந்த சட்டம், அந்த சட்டம்லாம் மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இந்தியா குடியரசு ஆயிடுச்சுன்றதெல்லாம் மறந்துட்டாரு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஆளுநருக்கு எல்லா அதிகாரம் இருக்குன்னு நினைக்கிறாரு. நான் கையெழுத்து போடுவதாக இருந்தால் நான் போட மாட்டேன்னு சொல்றார். அரசமைப்பு சட்டத்தின்படி நான் நிர்வகிப்பேன்னு சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கொண்ட ஆளுநர் தன் சத்தியப்பிரமாணத்தை மீறி இருக்கிறார். எப்பொழுது சத்தியப்பிரமாணத்தை மீறினாரோ அந்த நொடியே அவர் ஆளுநராக இருப்பதற்கான தகுதியை இழந்து விட்டார். ஆளுநராக தகுதியை இழந்து விட்டார் என்கின்ற போது குடியரசுத் தலைவராவது அவர் ராஜினாமா செய்யல, நான் வந்து அவரை திரும்ப பெறுகிறேன் என்று ஒன்றிய அரசு முடிவு எடுத்திருக்கலாம். எடுக்கல. காரணம் என்னன்னு கேட்டா, ஆர் எஸ் எஸ் எதை தத்துவமாக கொண்டிருக்கிறதோ அந்த தத்துவத்தை நடைமுறைப்படுத்துகிற ஒரு கருவியாக அவர் தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபதை பார்ப்பதாகும். இந்தியாவில் தமிழ்நாட்டில் குறிப்பாக இருக்கக்கூடிய மாநில அரசுடைய பல்கலைக்கழகங்கள் சமூக நீதியின் அடிப்படையில் செயல்படுகிறது என்பதனால் இந்த பல்கலைக்கழகத்தை சிதைப்பது, மாநில அரசின் மீது மக்களுக்கு ஒரு வெறுப்பை ஏற்படுத்துவது, மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீதிய நம்பிக்கை இழக்கச் செய்வது. இந்தியாவுடைய வலுவே எங்க இருக்குன்னு கேட்டா மக்கள் ஸ்ட்ராங்கா நினைக்கிறாங்க, வலுவா நினைக்கிறாங்க. என்ன என்ன நினைக்கிறாங்க கேட்டா, என் கையில இருக்க வாக்குச்சீட்டு இருக்கு பாரு, அஞ்சு வருஷம் கழிச்சு இவரை ஆட்சியிலிருந்து இறக்கிட முடியும்னு நினைக்கிறாங்க. அப்ப ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு நம்பி, அதான் எழுபத்தைந்து ஆண்டு காலம் இந்தியாவுடைய ஜனநாயகம் வலுவாக இருக்கிறது காரணமே அதுதான். இந்தியாவை சுற்றி இருக்கிற பல நாடுகள்ல பல்வேறு சிக்கல்களை நம்மால பார்க்க முடியுது. ஜனநாயகபூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள் எப்படிய சிக்கல்களை மாட்டியது என்பது நமக்கு தெரியும். ராணுவ ஆட்சியை பற்றிலாம் நம்ம படிச்சோம். ஆனா இந்தியாவில் அது நடக்கல. நடக்காத காரணம் மக்கள் ஜனநாயகத்தை நம்புகிறார்கள், சட்டத்தை நம்புகிறார்கள். ஆனால் அந்த சட்டத்தின் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை இழக்கச் செய்கிற ஒரு மிக மோசமான நடவடிக்கையை ஆளுநர் தொடர்ந்து இந்த நாலு வருஷமாக எடுத்து வருகிறார். அந்த அடிப்படையில் அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த ஆளுநர் வந்து பல்கலைக்கழகத்தை சிதைக்கின்ற, நீ யாரை வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கோ, நீ தேர்ந்தெடுத்த ஆளு ஒரு சட்டத்தை போட்டா அது எந்த சட்டமா இருந்தாலும் நான் ஒப்புதல் கொடுக்க மாட்டேன். பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தர் போடணுமா, நான் தான் சொல்லுவேன். தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர்லாம் தீர்மானிக்க முடியாது, சட்டமன்றம்லாம் தீர்மானிக்கும். நீ தேர்ந்தெடுத்தா என்ன, தேர்ந்தெடுக்காட்ட என்ன, அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்களுக்கு வந்து ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழக்க செய்யும், வாக்குச்சீட்டின் மீது நம்பிக்கை இழக்க செய்யும். வாக்குச்சீட்டின் மீது நம்பிக்கை இழந்தால் என்ன நடக்கும்? குழப்பம் ஏற்படும். அப்ப குழப்பம் ஏற்பட்டால் என்ன செய்யலாம்? ராணுவத்தை கொண்டு வந்து இறக்கலாம்ல.
அப்போ ராணுவ ஆட்சி இங்க கொண்டு வரலாம்ல. எனவே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு, மக்கள் மீது ஜனநாயகத்தின் மீது இருக்கிற நம்பிக்கையை, மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை சிதைக்கிற ஒரு மிக மோசமான வேலையை அவர் செய்கிறாரு. அந்த வேலைகளை செய்யக்கூடிய ஆளுநருக்கு இன்றைக்கு யூஜிசி கொடுத்திருக்கிற இந்த வரைவில் இருக்கிற அவங்க சொல்லியிருக்கிற அந்த அதிகாரம் இருக்கு பாருங்களேன், அது ஒட்டுமொத்தமா என்ன செய்யும்னு கேட்டா பல்கலைக்கழகத்தை மொத்தமா சிதைச்சிடும். ஆளுநருக்கு கொடுத்திருக்கிற அதிகாரம் மட்டும் கிடையாது, பேராசிரியர்கள் நியமனத்தில் இருந்து இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர், பேராசிரியர் நியமனத்தில் தொடங்கி துணைவேந்தர் நியமனங்கள் வரைக்கும் நீங்க கல்விக்கே தொடர்பில்லாதவர்களை நீங்கள் பயன்படுத்தலாம் என்கின்ற பரிந்துரை எல்லாம் அதில் இருக்கு பாருங்க. அது ஒட்டுமொத்தமா நீங்கள் வாசித்தால் அது வளாகம் இல்லாத ஒரு படிப்பு என்கின்ற இலக்கை நோக்கி நகரக்கூடிய, அரசு கட்டமைப்பில் இருக்கக்கூடிய கல்வி முறையை சிதைக்கின்ற ஏற்பாடு, ஒட்டுமொத்தமாக சந்தையிடம் சந்தை நலன் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு படிப்பாக, சந்தை நலன் சார்ந்து இயங்கக்கூடிய சந்தையினுடைய ஒரு நிறுவனமாக, சந்தையில ஒரு நிறுவனமாக இனி கல்வி நிறுவனங்கள் இருக்கும். பேருக்கு வேண்டுமானால் அரசு நிறுவனம் என்று சொல்லிக் கொள்ளலாம், ஆனால் அது சுயநிதி நிறுவனங்களாகத்தான் செயல்படும் என்கின்ற வகையில் ஒரு சந்தையினுடைய கட்டுப்பாட்டில் கல்வியை தள்ளக்கூடிய மிக மோசமான நிலையை இதை ஏற்படுத்தும் என்பதனால் திரு ஆளுநர் ரவி அவர்கள் தமிழ்நாட்டை விட்டு செல்வது மட்டுமல்ல, யார் ஆளுநராக வந்தாலும் சரி, உங்களுக்கு அரசமைப்பு சட்டத்தின்படி எந்த முடிவெடுக்கிற அதிகாரம் இல்லை என்பதை உணருங்கள். மக்களாட்சியில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு தான் இருக்கிறது. ஒன்றியத்தில் எப்படி குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் என்பது எதுவுமே தனிப்பட்ட முறையில் கிடையாது. பிரதமர் தலைமையில் இருக்கிற அமைச்சரவையினுடைய பரிந்துரையின் அடிப்படையில் தான் குடியரசுத் தலைவர் செயல்பட முடியும் என்றால், மாநிலத்திலும் முதலமைச்சர் தலைமையில் இருக்கிற அமைச்சரவையின் பரிந்துரையில் தான் ஆளுநர் செயல்பட முடியுமே தவிர தன்னிச்சையாக எந்த முடிவு எடுக்க முடியாது என்கின்ற பாடத்தை தமிழ்நாடு மக்கள் ஆளுநருக்கு எடுக்கணும். அது வீதிக்கு வந்து தான் எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் மக்கள் வீதிக்கு வரணும். வீதிக்கு வந்து உரத்த குரல்லே பேச வேண்டும். பேசி தன்னுடைய ஜனநாயகத்தை, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் கூறு பத்தொன்பது தந்திருக்கிற அதிகாரம், என்னுடைய கருத்தை வெளிப்படுத்துவதற்குண்டான அதிகாரம், என்னுடைய ஆளுநராக இருக்கக்கூடியவர்கள், என் வரிப்பணத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு ஆளுநர் என் நாட்டு மக்களுக்கு, என் மாநிலத்துடைய மக்களுக்கு, என்னுடைய பிள்ளைகளுக்கு கல்வியை மறுக்கின்றார் என்கின்ற வகையில அந்த ஆளுநருக்கு பாடம் நடத்துவதற்கு வீதி வீதியாக இறங்கி மக்கள் உரத்த குரலில் பேசுவது மட்டும்தான் ஜனநாயகத்தை காக்க முடியும். ஜனநாயகத்தை காத்தால்தான் நம்முடைய சுதந்திரத்தையும் நாம் காத்துக்கொள்ள முடியும் என்கின்ற வகையில் நாம் ஒரு வர்க்கமாக அணிதிரள வேண்டிய அவசியம் இருக்கிறது.